இங்கே நேற்று ரெடி பண்ண ABC Malt ஒரு செட்டு ரெடி ஆகிடுச்சு, பேக் பண்ணியிருக்கிறோம். ஒரு செட்டு வந்து மேலே வந்து எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு, MRP எல்லாம் ஒட்டி வச்சாச்சு. இன்னொரு பேட்ச் வந்து இங்கே ட்ரேல இருக்குது, இனிமேல் தான் வந்து பேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஆத்து மணல் மாதிரி இருக்குது, நெரு நெருன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. உங்களுக்கே தெரியும் பாருங்க, கலர் அதுவும் அவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா Ragi Choco Drink, chocolate ஸ்மெல்லோட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம பாலில் அப்படியே ஆற்றி குடிக்கிறது தான். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாக்லேட் ஃப்ளேவர்லாம் ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்குலாம் வந்து இந்த Ragi Choco Drink ரொம்ப இஷ்டப்பட்டு குடிப்பாங்க. இதில் வந்து நம்ம முந்திரி பாதாம் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கிறோம். அந்த சாக்லேட் ஸ்மெல் அவ்வளோ நல்லா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ராகி மால்ட்டு, இதுலேயும் முந்திரி பாதாம் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கிறோம். இன்னும் இதில் வந்து நாட்டு சக்கரை மட்டும் போட்டு நம்ம கலந்து பேக் பண்ண வேண்டியதுதான். இதில் நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை, அப்படியே நம்ம வந்து பால் ஆற்றி குடிக்க வேண்டியதுதான். இது எல்லாமே நம்ம Hema's Kitchen Foodsல இருக்குது. இப்போ ABC Malt ready பண்ணியிருக்கோம்ல, திங்கக்கிழமை காலி ஆகிடும், திருப்பி செவ்வாய்க்கிழமை ரெடி பண்ணணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை திருப்பி ரெடி பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் வந்து ராகி பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரவுட்டட் ராகி தான். நம்ம வெறும் ராகியை வந்து நம்ம அரைச்சி செய்யறது கிடையாது. நல்லா முளைக்கட்டை வச்சு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி செய்கிறோம். அதனால சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. இது எல்லாமே நம்ம Hema's Kitchen Foods வெப்சைட்ல கிடைக்குது. இல்லைன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you. இப்போ நான் இன்னைக்கு சனிக்கிழமை நல்லா அப்படியே பேசிக்கிட்டே எங்களுக்கு வந்து வேலை ஓடிக்கிட்டு இருக்குது.
கையெடுறா.
அவ்வளோதான்டா.
ம்.
பாய்.